சென்னையில் இரண்டாவது விமான நிலையம் அமையவுள்ள பரந்தூர் இடத்தை தேர்வு செய்தது தமிழக அரசுதான் என மத்திய அமைச்சர் கிஞ்சரப்பு ராம்மோகன் தெரிவித்துள்ளார். பரந்தூர் இடத்தேர்வில் மத்திய அரசுக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என்று குறிப்பிட்ட அவர், கொள்கை அளவிலான முடிவை எடுக்க டெல்லியில் சிறப்பு கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சென்னை விமான நிலையத்தை தனியாரிடம் ஒப்படைக்கும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் மத்திய அமைச்சர் கிஞ்சரப்பு ராம்மோகன் தெரிவித்தார்.
தொகுதி மறுவரையறை குறித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சுக்கு கர்நாடகா முதல்வர் சித்தராமையா கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தென் மாநிலங்களுக்கு அநீதி ஏற்படாது என்று அமித்ஷா கூறியுள்ளது திசை திருப்பும் செயல் என்று கூறிய அவர், மத்திய அரசின் ஒவ்வொரு நடவடிக்கையும் தென் மாநிலங்களை தண்டிக்கும் நோக்கத்துடன் உள்ளது என்பது தெளிவாக உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அநீதிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த தென் மாநிலங்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் சித்தராமையா பதிவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நிறைவடைந்த நிலையில் உலகம் முழுவதிலுமிருந்து வரும் மேலாண்மை வல்லுநர்கள், திட்டமிடல் மற்றும் கொள்கை நிபுணர்களுக்கான ஆராய்ச்சி பொருளாக மகா கும்பமேளா மாறியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். கோடிக்கணக்கான நாட்டு மக்களிடையே தன்னம்பிக்கையின் ஒரு பெரிய திருவிழாவாக மகா கும்பமேளா அமைந்ததாகவும், தனது பாரம்பரியத்தை பற்றி பெருமைப்படும் இந்தியா புதிய சக்தியுடன் முன்னேறி வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.